Hi friends, Jananayagan ஷூட்டிங்கில் thalapathy யை பார்க்க போனதால ஒரு காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதா ஒரு நியூஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது கதிரவன் என்ற காவலர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட சித்திரை விழா பணியை பார்க்காம ஷூட்டிங்காக வந்திருக்கிற thalapathy யை பார்க்க போயிட்டாராம். ஸோ அதனால மேலதிகாரிகள் அவரை சஸ்பெண்ட் பண்ணி அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. நம்மள மாதிரியே ஒரு முரட்டு thalapathy ஃபேனா இருப்பார் போல. ஸோ அதனால thalapathy யை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல போயிருக்கலாம். பட் ஸ்டில் அவருக்கான பணியை விட்டுட்டு போனதுன்றது தப்பு தான். அதுவும் ஃபர்ஸ்ட் நமக்கு சாப்பாடு போடுற வேலை தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் முக்கியத்துவத்தை வேலை அண்ட் ஃபேமிலிக்கு தான் கொடுக்கணுன்றது thalapathyயோட அட்வைஸும். ஸோ கொடைக்கானல் அண்டு தாண்டிக்குடியை சுற்றி இருக்கிற மக்கள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் thalapathyயை பார்க்க முடிஞ்சால் மட்டும் பாருங்க. வேலையை பாதியில விட்டுட்டு போறதெல்லாம் தவறான விஷயம். அண்ட் சீக்கிரமே இவர் பணியில திரும்ப ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் thalapathy shooting ஸ்பாட்டுக்கு போகும்போதும் வரும்போதும் நிறைய வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. அவுட்டோர் ஷூட்டிங் அண்ட் லைவ் லொகேஷன்னா இதான் ஒரு அட்வான்டேஜ். இந்த மாதிரி டெய்லி thalapathy ஃபேன்ஸை மீட் பண்ற மாதிரியான வீடியோஸ் நிறைய வரும். ஆல்ரெடி கோட் டைம்ல அந்த மாதிரி நிறைய பார்த்தோம். அதுக்கு முன்னாடி மாஸ்டர் டைம்ல இன்னும் நிறைய பார்த்தோம். அண்ட் jananayagan ஷூட்டிங்ல அந்த மாதிரி பெருசா பார்க்காமலே இருந்தோம். பட் இப்போ அட்லீஸ்ட் ஷூட் முடிய போற டைம்லயாச்சும் இந்த மாதிரி அவுட்டோர் ஷூட்டிங் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஷெடியூல் முடிகிற வரைக்கும் டெய்லி இந்த மாதிரி மூமெண்ட்ஸை நிறைய பார்க்கலாம். அண்ட் இந்த ஷெடியூல்ல thalapathy மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. மற்ற ஆர்டிஸ்ட் யாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பெருசா போற மாதிரி தெரியல. ஸோ இது கம்ப்ளீட்டா thalapathyக்கான ஒரு ஃபிளாஷ்பேக் போர்ஷன் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.